தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர், நமது நெஞ்சமெல்லாம் நீக்கமர நிறைந்திருக்கும் இதய கடவுள், புரட்சி கலைஞர், புனித தலைவர் கேப்டன் அவர்களோடு அருளாசியோடு cuddalore மாவட்டத்தில் நடைபெறுகிற மக்கள் உரிமை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மக்கள் உரிமை மீட்பு மாநாட்டிற்கான பந்தக்கால் நடும் விழா இன்று மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றிருக்கிறது. எங்கள் அனைவருக்கும் cuddalore வடக்கு மாவட்ட கழக சமூக வலைதள அணி சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக அமைவதற்கான ஒரு கட்டியம் கூறும் விதமாக இந்த மாநாடு பந்தக்கால் நடும் விழா அமைந்திருக்கிறது. கேப்டன் அவர்கள் எப்படி ஒரு மதுரையிலே ஒரு வரலாற்று சிறப்புக்கு மிக்க மாநாட்டை 2005 நடத்தினார்கள், அதை இன்று வரையிலே அதை மிஞ்சுவதற்கு எந்த ஒரு மாநாடும் தமிழகத்தில் நடைபெறவில்லை என்பதை இங்கே பறைசாற்றுகின்ற விதமாக மீண்டும் அப்படி ஒரு மாநாடை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மங்கையர்களின் மணிமகுடம் மாதர்குல மாணிக்கம் கழகத்தின் காவல் தெய்வம் மக்கள் தலைவி புரட்சி அன்னியார் அவர்களினுடைய தலைமையிலே மிக சிறப்பான முறையிலே நாங்கள் நடத்துவோம், நடத்தி காட்டுவோம் என்பதை இங்கே சொல்லிக் கொள்கிறோம். கேப்டன் அவர்களை நெஞ்சிலே சுமந்து கேப்டன் அவர்களை ஒவ்வொரு நாளும் வணங்கி வரக்கூடிய ஒவ்வொரு தொண்டரும் இங்கே வருகை தந்து இந்த மாநாட்டை ஒரு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக, ஆகச்சிறந்த வெற்றி மாநாடாக, தமிழக அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய அதிரடி மாற்றத்தையும் அதிர்வலைகளையும் பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநாடாக இந்த மாநாடை நீங்கள் ஏற்படுத்தி நாம் இங்கே மாற்றி அமைக்க வேண்டும். நமது அரசியலை யாரெல்லாம் உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு நமது இந்த மாநாட்டின் மூலமாக நாம் ஒரு பதிலை கொடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்த மாநாடை ஒரு மிகப்பெரிய வெற்றி மாநாடாக அமைத்து கொடுக்க வேண்டும் என்று கழகத்தினுடைய தொண்டர்கள், தோழர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.